எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், சேவை செய்யும் போது இந்த விஷயத்தையும் கவனியுங்கள். இன்னைக்கு நிறைய ராஜயோகிகள் வந்து சேவையை வந்து பல விதமாக பண்ணுறாங்க. சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, டெக்ஸ்டாக டைப் பண்ணி வாட்ஸ்அப் குரூப்பு, டெலிகிராம் குரூப்புன்னு ஷேர் பண்ணுறாங்க. சில பேர் இந்த ராஜயோகா கிளாஸஸ் வந்து டெக் ஆடியோவாக அவங்க வாய்ஸில் ரெக்கார்ட் பண்ணி சில பல வாட்ஸ்அப் குரூப்பில், டெலிகிராம் குரூப்லலாம் ஷேர் பண்ணுறாங்க. சில பேர் வீடியோஸ் க்ரியேட் பண்ணுறாங்க, யூடியூப்பில் போடுறாங்க. சில பேர் வந்து பிளாக் எழுதுறாங்க. இப்படி இந்த ராஜயோக நாலேஜை ஸ்ப்ரெட் பண்ணுறதுக்கான ஆக்டிவிட்டியில் அவங்க கலந்துக்கிறாங்க. இது ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்குது. ஆனால் இந்த சேவை பண்ணுறவங்க எல்லாம் மறக்கிற ஒரு விஷயம் என்ன, இல்லை கான்சென்ட்ரேட் பண்ணாத ஒரு விஷயத்தை தான் நம்ம இந்த வீடியோவில் டிஸ்கிரைப் பண்ண போகிறோம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு சேவை பண்ணிட்டாங்க, அவங்க என்ன பண்ணுவாங்க தெரியுமா? அவங்களோட வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸாக வைப்பாங்க. இப்போ இவங்க ஃபோனில் ஒரு 1000 கான்டாக்ட் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க அதை பார்ப்பாங்க, பயனடைவாங்க. அதுதான் இவங்களோட லட்சியம். இது இல்லாமல் இவங்களே சில வாட்ஸ்அப் குரூப் கிரியேட் பண்ணியிருக்கலாம், இல்லை இவங்களே 4 வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்கலாம். அதாவது வேற ஒருத்தவங்க கிரியேட் பண்ணது இவங்க அதில் இருக்கலாம். அதில் இவங்க ஷேர் பண்ணுவாங்க. ஓகேவா? அப்புறம் இவங்க என்ன முடிவு பண்ணுவாங்கன்னா, அப்பா நான் வந்து லட்சுமி நாராயணா வந்துடுவேன், சத்தியுகத்தில் முதல் நாளாக வந்துடுவேன் அப்படின்னு நினைக்கிறாங்க. இதில் பியூட்டி என்னென்னா, நமக்கு கிளாரிட்டியோட புரிஞ்சுக்கிறது நல்லது. என்னென்னா, நமக்கு வந்து இப்போ என் ஃபோன் பார்த்தீங்கன்னா ஒரு 5000 கான்டாக்டாக இருக்கும் என்கிட்ட. அவ்வளோ பேர் நம்மளை கால் பண்ணியிருக்காங்க. நான் நிறைய பேரோட சேவ் பண்ணி சேவ் பண்ணி இப்போ அவ்வளோ பேர் இருக்கும். நான் ஒரு ஸ்டேட்டஸ் வச்சா இந்த 5000 பேரும் பார்க்கலாம் டெக்னிக்கலாக, ஏன்னா நான் சேவ் பண்ணி வச்சிருக்கேன்ற. ஆனால் எத்தனை பேர் பார்ப்பாங்கன்றது ஒரு $1 மில்லியன் கேள்வி தான். அந்த குறிப்பிட்ட நாளில் யாரெல்லாம் இந்த வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸை பார்க்கக்கூடிய பழக்கம் இருக்கோ அவங்க தான் பார்ப்பாங்க. நான்லாம் வந்து அடுத்தவங்க ஸ்டேட்டஸ்லாம் பார்க்கறது ரொம்ப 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 கம்மி. என்னைக்காவது நாள் தோணும், அப்போ பார்ப்பேன், அவ்வளோதான். அப்போது ஒரு வேளை 5000 பேர் இருந்து ஒரு 100 பேர் தான் ஸ்டேட்டஸை பார்க்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம மனசில் நினைக்கிறது என்ன, 5000 பேரும் பார்க்குறாங்க அப்படின்னு. இதுதான் உங்களுக்கும் நடக்கும். அதான் சொல்ல வரேன், நீங்கள் ஸ்டேட்டஸாக வைக்கிறீங்க, உங்கள் ஃபோன் புக்கில் ஒரு 1000 பேர் இருப்பாங்க. நீங்கள் 1000 பேரும் பார்க்குறாங்கன்னு நினைக்கிறீங்க, மேபி அது 100 பேர் தான் பார்ப்பாங்க. அதே மாதிரி தான் வாட்ஸ்அப் குரூப். வாட்ஸ்அப் குரூப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன், 200 பேர், 300 பேர். இப்போ நிறைய வாட்ஸ்அப் குரூப்பில் அவ்வளோ பேர்லாம் கிடையாது, 50, 100 இது தான் இருக்குது. நீங்கள் சேனல் மாதிரி வந்தீங்கன்னா தான் லட்சக்கணக்கில் இருக்க முடியும். அந்த மாதிரி எனக்கு தெரிஞ்சு யாருமே வந்து ராஜயோகம் வச்சுருக்கவங்க லட்சக்கணக்கில் மெம்பரோட ஒரு வாட்ஸ்அப் சேனல் வச்சுக்கல. ஸோ வாட்ஸ்அப் சேனலே வந்து நிறைய பேருக்கு இல்லை. வாட்ஸ்அப் குரூப் இருக்கிற மாதிரி வாட்ஸ்அப் சேனல் இல்லை. இப்போது இவங்க ஒரு மெசேஜ் போடுறாங்கன்னு ஒரு குரூப்பில், அந்த குரூப்லேயே இருக்கிறதே 50 100 பேர் தான் வச்சுக்கோங்களேன். அதில் ஒரு 10 பேர் 20 பேர் பார்ப்பாங்க.
என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, நீங்கள் ஒரு சேவை பண்ணுறீங்க, அந்த சேவையை எத்தனை பேர் பார்த்தாங்க, அது விரல விட்டு என்ற அளவுக்கு தான் இருக்காங்கன்றது தான் உண்மை. அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டா நல்லது. நம்ம என்றைக்குமே வந்து ஒரு நிறைவு அடைஞ்சிடக்கூடாது. நான் சேவையில் அப்பா நான் பெருசாக பண்ணிட்டேன்டா சாமி, நான் எல்லாம் சாதிச்சிட்டேன் சாமி அப்படின்னு நினைக்கவே கூடாது. ஃபார் எக்ஸாம்பிள் சொல்கிறேன், நம்ம யூடியூப் சேனலில் சப்ஸ்கிரைபர்னு சொல்லிட்டு 72,000 பேர் இருக்காங்க. ஓகேவா? அப்புறம் நம்ம தம்பி சரவணகுமாருக்கு பார்த்தீங்கன்னா அவருக்கு தான் 1 லட்சத்துக்கு மேலே இருக்காங்க. பாக்கி எல்லாரும் ரொம்ப கம்மியாக தான் இருக்காங்க. இப்போ ஆடா 70,000 பேர் பார்க்க வச்சிட்டோம்ப்பா, பெரிய சேவை பண்ணுறோம். கிடையாது கிடையாது. நம்ம சேனலில் 72,000 பேர் இருக்காங்கன்னா நம்ம சேனலை ஏன் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க அப்படின்னு யோசி பார்க்கும்போது உண்மை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மிசிலீனியஸ் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது ராஜயோகமே இல்லாமல் சில சப்ஜெக்ட் வீடியோ போடுறோம். அதுவே 1000க்கு மேலே வீடியோ போட்டோம். இன்றைக்கி வந்து நம்ம 4000க்கு மேலே வீடியோ போட்டிருக்கோம். அதாவது 1000 வீடியோ வந்து மிசிலீனியஸ் சப்ஜெக்ட். அப்போ அது ராஜயோகம் கிடையாது. இது விருப்பப்பட்டு சப்ஸ்கிரைப் பண்ணவங்க இருக்காங்க. பெட் டைம் ஸ்டோரிஸ்னு ஒரு சீரீஸ் நடத்துகிறோம். அதுக்கும் ராஜயோகத்துக்கும் சம்மந்தம் கிடையாது. ஆனால் அது விரும்பி பார்த்து கொஞ்சம் பேர் வந்து மெம்பர் ஆகியிருக்காங்க. சில பேர் வந்து ஸ்போக்கன் இங்கிலீஷ் அந்த வீடியோ பார்த்து வந்திருக்காங்க. சில பேர் வந்து அந்த கார்ட்ஸ் வந்து கேம் ஒன்று போட்டிருந்தோம், அது பிடிச்சிருக்குன்னு சொல்லி மெம்பர் ஆகியிருக்காங்க. சில பேர் கெமிஸ்ட்ரி, ஃபிசிக்ஸு, இங்கிலீஷு சப்ஜெக்ட் ரிலேட்டடாக போட்டதை வச்சு வந்திருக்காங்க. இப்படி வெவ்வேறு டாப்பிக்கு பிடிச்சதுனால மெம்பர் ஆகியிருக்காங்க. என்னோட புரிதல் கரெக்டாக இருந்தால் இந்த 72,000 பேரில் 50,000லேருந்து 60,000 பேர் இந்த ராஜயோகத்துக்காக நம்மளோட சேனலை ஃபாலோ பண்ணலை. பொதுவான சப்ஜெக்ட் அவர் பேசுகிறாரு, எனக்கு அது பிடிச்சிருக்கு, அதனால ஜாயின் பண்ணியிருக்கேன் அப்படின்னு. அது எப்படி தெரியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சமீபமாக போடுற நிறைய வீடியோ வந்து ராஜயோகத்தை பற்றி மட்டும்தான் போடுறோம். வியூஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 500 1000 தான் வருது. அப்படின்னு என்ன, ஆக்டிவான ஆளுங்க இவ்வளோதான். தமிழ் பேசுகிறவங்க வந்து 7 கோடின்றாங்க, 8 கோடின்றாங்க. அப்போ அது எங்கே ரிஃப்ளெக்ட் ஆகுது? நம்ம சேனல் ரிஃப்ளெக்ட் ஆகுதா? கிடையாது. அப்போ அது வந்து எனக்கு வந்து ஒரு ஹியூமிலிட்டி தருது, ஒரு பணிவு தருது. நம்ம சேவை வந்து ஒரு பெரிய லெவலில் பண்ணலை, நம்ம போக வேண்டிய தூரம் ரொம்ப ஜாஸ்தி. நம்ம தான் நம்மளை ஏமாற்றிக்கிறோம். 72,000 சப்ஸ்கிரைபர் இருக்காங்க, இப்படியே போனால் நம்ம ஒரு நாளில் 1 லட்சம் சப்ஸ்கிரைபர் ஆகிடும், 1 லட்சம் பேருக்கு ராஜயோகம் சொல்லி கொடுத்துட்டோம். கிடையவே கிடையாது. பார்க்குறவங்க பார்க்குறாங்க, அவங்கவுங்களுக்கு பிடிச்ச சப்ஜெக்டில். இந்த ராஜயோகத்திலே பியூட்டி என்னென்னா, நம்ம ஒரு தலைப்பு போடுறோம்னு வச்சுக்கோங்களேன். இதே தலைப்பு இப்போ நிறைய பேர் வந்துட்டாங்க. ஒரு ஆரம்ப காலகட்டத்தில் பிரியான்னு ஒரு சகோதரி தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் தம்பி சரவணகுமார் இருந்தார். அதுக்கப்புறம் நம்ம வந்தோம். அவன் வந்து யூடியூப் ஸ்பேஸில் எங்களை விட்டா வேறு யாருமே கிடையாது. இப்போது யாரெல்லாம் யூடியூப் ஸ்பேஸில் இருக்கான்னு நமக்கே கணக்கு தெரியாது, அவ்வளோ பேர் இருக்காங்க. அப்போ மக்களுக்கு சாய்ஸ் இருக்குது. சுரேஷ் எடுத்ததை பார்க்குறேன், ரமேஷ் எடுக்கிறத பார்க்குறேன்னு சொல்லி இங்கே இங்கே பார்க்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி Premanandhan Narayanan பார்த்தா பார்க்கலாம், பார்க்காமையும் போகலாம்.
அதுதான் உண்மை. அப்போ நம்ம சேனலில் எல்லா மக்களும் இப்போ என்ன முடிவு பண்ணிட்டாங்கன்னா, தலைப்பு பார்ப்பாங்க, புதுசாக இருக்கா, ரைட்டு, இதை பற்றி எனக்கு தெரியாது, இதை பற்றி அவர் என்ன சொல்லியிருப்பாருன்னு தெரிஞ்சு உள்ளே வந்து பார்க்குறாங்க. இதுதான் உண்மை. ஓகேவா? ஸோ நம்ம வந்து ஹம்பிளாக இருக்கணும். ஆனால் நம்ம முயற்சி வந்து அடுத்த லெவலில் இருக்கும். அப்படின்னா என்ன? எப்படி 1 லட்சம் பேரை பார்க்க வைக்கிறது, எப்படி 1 கோடி பேரை பார்க்க வைக்கிறதுன்னு இருக்கணும். இப்போ ஜோஷ்னு ஒரு பிளாட்ஃபார்ம் இருக்குது, அதில் 1.8 மில்லியன் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. 18 லட்சம் பேர் என்ன ஃபாலோ பண்ணுறாங்க. ஆனால் அங்கே வந்து நம்ம எண்ணம் போல் வாழ்வு மட்டும்தான் போடுறோம். ஏன்னா அங்கே வந்து இந்த 10 நிமிஷம் வீடியோ போட முடியாது அந்த சேனலில். அப்போ எங்கேயாவது ஒரு இடத்துல ஃபாலோ பண்ணியிருக்காங்கன்னா இருக்குது, அங்கே இருக்குது, அவ்வளோதான். ஓகே, இப்போ இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு நான் சொல்ல வர விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு சேவை பண்ணுறீங்க, அந்த சேவையை எப்படி ஒரு 10,000 பேர் பார்க்க வைக்கலாம், 1 லட்சம் பேரை பார்க்க வைக்கலாம் அப்படின்ற சிந்தனையும் உங்களுக்கு தான் வரும். சத்தியுகத்தில் நீங்கள் ராஜாவாக வரணும்னா நீங்கள் தான் பிரஜையை உருவாக்கணும். அப்போ பிரஜையை உருவாக்குற வேலையும் உங்களுக்கு தான். வேற ஒருத்தர் உருவாக்குவார், ஆனால் நீங்கள் ராஜா ஆயிடுவீங்கன்றது வாய்ப்பே கிடையாது. நீங்கள் மொத்த இந்த சங்கமத்தில் வந்து ஒரு 100 பேருக்கு தான் நாலேஜ் கொடுத்துருக்கீங்கன்னு வச்சுங்களேன், நீங்கள் அங்கே என்னவா வரலாம், ஒரு கவுன்சிலராக வரலாம். அந்த லெவலுக்கு தான் முயற்சி பண்ணியிருக்கீங்கன்னு அர்த்தம். உண்மைதானே? பரமாத்மா சொல்றாரு, ராஜயோகம்ன்றது ஆன்மீக வியாபாரம்னு சொல்றாரு. ஓகேவா? இது வந்து இங்கே நம்ம பைசா கொடுத்து வாங்கல, ஆனால் ஆத்மாக்களை உருவாக்கிட்டு இருக்கோம். இந்த கால்குலேஷன் உங்களுக்கு புரியணும். நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம 4000 வீடியோ மேலே போட்டிருப்போம். அதில் ஒரு வீடியோவில் எல்லா வீடியோவிலும் கிட்டத்தட்ட ஒரு விஷயம் நம்ம திரும்ப திரும்ப சொல்கிறோம். அது என்ன தெரியுமா? மன்மனா பவ. தன்னை ஆத்மாவென உணர்ந்து ஆத்மாவின் தந்தையை அன்பா நினைவு செய்யும் போது நம்ம ஆத்மாவில் இருக்கிற 63 ஜென்ம பாவங்கள் எரிக்கப்படுகின்றன. இதுதான் மன்மனா பவ இதோட விளக்கம் தான். ஏன் இதை நான் ஆல்மோஸ்ட் எல்லா வீடியோலும் சொல்கிறேன்? பரமாத்மா சொல்கிறார், இதுதான் நாலேஜே. இது வந்து புதுசாக கேட்குறவங்க சொல்லிவிடு, உன் பேங்க் அக்கௌண்ட்ல நான் போட்டுகிட்டே வரேன் அப்படின்னு சொல்கிறேன். நான் புத்தாலி, அதனால் எல்லா வீடியோலையும் எங்கெல்லாம் கரெக்டாக வருதோ அந்த இடத்துல அதை சொல்லிடுறேன் நான். இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் வாணி ஜஸ்ட் அண்ட் மேனிஃபெஸ்டேஷன் சொல்லிட்டு ஒரு புது சீரீஸ் ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் யூடியூப் சேனலில். அதை முடிக்கும் போது சொல்லியிருப்போம், மன்மனா பவ விளக்கம் கொடுத்து முடிப்போம். ஏன் எல்லா வீடியோலும் சொல்கிறோன்னா அந்த ஆன்மீக வருமானம் வரணுன்றதுக்காக தான். நாங்கள் புத்திசாலியாக இருக்கிறதுனால தான். அது மாதிரி தான் நீங்களும் புத்திசாலியாக இருக்கணும்னு சொல்கிறேன். நான் ஒரு ஓப்பன் சேலஞ்சு கொடுக்குறேன், ட்ரை பண்ணி பாருங்களேன். நம்ம என்ன நினைக்கிறோம், நம்ம என்ன நினைச்சாலும் நடந்துரும் அப்படின்னு நினைக்கிறோம். அப்படி கிடையாது. ட்ரை பண்ணி பாருங்களேன். இப்போ நமக்கு வந்து ராஜயோகா விஸ்வ சேவா அப்படின்னு ஒரு வாட்ஸ்அப் சேனல் இருக்குது.
ஆரம்பித்து ஒரு மாதம் மேலே ஆகுது, 155 பேர் இருக்காங்க. அது ஏன் 1000 ஆகலை, ஏன் 10,000 ஆகலை, ஏன் 1 லட்சம் ஆகலை? அவ்வளோதான் அதோட ரீச்சு. நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்களேன், யார்கிட்டயா சொல்லி இந்த சேனலை சேருங்க சேருங்க, ஒரு 10 பேரை சேர்த்துருங்களேன். உங்கள் இன்ஃப்ளூயன்ஸ் என்னன்னு நீங்கள் ஸ்டடி பண்ணுங்கள். நீங்கள் இதுதான் சேர்க்கணும்னு நான் சொல்லலை, எது வேணால் வச்சுக்கோங்க. ஒரு வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் சொல்லி, நீங்கள் எந்த வாட்ஸ்அப் நம்ம குரூப்பை கூட இருக்கலாம், எங்கேயாவது இருக்கட்டும், ஒரு 10 பேர் சொல்லி இந்த வாட்ஸ்அப் குரூப் சேருங்கன்னு சொல்லி ஒரு 10 பேர் சேர்த்துருங்களேன் பார்க்கலாம். நீங்களா சேர்க்கறது இல்லை, அவங்கள சொல்லி சேருங்கன்னு சொல்லி அவங்க சேரணும். பண்ணி பாருங்களேன். நீங்கள் ஒரு வீடியோ போடுங்க, 1 லட்சம் பேர் பார்க்க வச்சிருங்களேன், எப்படியாவது மார்க்கெட்டிங் பண்ணி கூட பார்க்க வச்சிருங்களேன். ஈஸி இல்லைங்க அதெல்லாம். ஸோ லக்ஷ்மி நாராயணன் ஏன் லக்ஷ்மி நாராயணன் ஆனாலும் அந்த மாதிரி பண்ணியிருக்கிறார், ஒர்க் பண்ணியிருக்கிறார். ஓகேவா? ஸோ சேவைன்னு பண்ணும்போது நான் ஒரு சென்டருக்கு போனேன், வாணி கொடுத்தாங்க, கிளாஸ் எடுத்தேன், டெய்லி ஒரு 10 பேர் வராங்க, அப்பாடா நான் சத்தியத்தில் ராஜாவாக வந்துடுவேன்னு நினச்சா தப்பு. 10 பேருக்கு நீங்கள் எடுத்து 10 பேரும் உங்களால் தான் வந்திருப்பாங்கன்னு சொல்கிறதுக்கு இல்லை. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஓகேவா? இப்போ நிறைய பேர் கேட்குறாங்க, நான் வந்து பல பேருக்கு சொல்லலை நாலேஜு, அப்போது நான் பெரிய லெவலில் வரமாட்டேன்னா வரலாம், அப்பவும் வரலாம். எப்படி வரலான்னா, இங்கே தூய்மையாகி தூய்மையாக தூய்மையாகி அந்த குடும்பத்தில் ஒருத்தராக போயிடலாம். அந்த அளவுக்கு யோகா பண்ணி இருந்தீங்கன்னா. ஸோ ஸ்ரீகிருஷ்ணர் ஆக மாட்டீங்க. ஸ்ரீகிருஷ்ணர் குடும்பத்தில் சித்தப்பா பையன் பெரியப்பா பையனா வந்தாலும் அந்த அரண்மனையில் வாழ்ந்து போகலாம்ல, அது நடக்கலாம். நீங்களே லட்சுமி நாராயணன் ஆக முடியாது. ஆனால் அந்த குடும்பத்தில் ஒருத்தராக வர்றதுக்கு பண்ணலாம். வெறும் புருஷார்த்தம் மட்டும் ஒழுங்காக பண்ணா, மனசா சேவை மட்டும் பண்ணிட்டு நினைவு வந்து பாவமே பண்ணாமல் ஸ்ரீமத்தை சொல்கிறது பண்ணாலும் பண்ணலாம். நம்ம பண்ண நினைக்கிறது என்னென்னா, லட்சுமி நாராயணன் ஆகிறது எப்படின்னு நினச்சி தான் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். இது ஒரு நல்ல எக்ஸாம்பிள் சொல்லுவோம். ஒரு சகோதரி வந்து பெங்களூரில் வந்து கன்னடா, இங்கிலீஷ், ஹிந்தியில் வந்து இந்த வாணியோட ஜஸ்ட்டு 6 வருஷமாக போட்டுட்ருக்காங்க. அவங்க நம்ம தொடர்பில் வந்த போதே நான் என்ன சொன்னேன்னா, அம்மா நீங்கள் வந்து போடுறீங்க, ரொம்ப நல்ல சேவை, ஆனால் இது எத்தனை பேர் பார்க்குறாங்க, இதுக்கு என்ன முயற்சி எடுத்திருக்கீங்க? நிறைய பேர். ஆனால் நான் போடுறதோட முடிச்சிருவேன்னா, வாட்ஸ்அப் குரூப்பில் போடுவேன், ஸ்டேட்டஸில் வைப்பேன், 10 பேர் பார்த்தாலும் சந்தோஷம் தான், 20 பேர் பார்த்தாலும் சந்தோஷம், போட்டேன்ல அந்த ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைச்சல. சொன்னேன், இப்படி பார்க்காதீங்க, நீங்கள் போடுறதுனால 1000 பேர் பார்க்கணும், 10,000 பேர் பார்க்கணும், 20,000 பேர் பார்க்கணும், 1 லட்சம் பேர் பார்க்கணும், இந்த சிந்தனையோட கூட போடுங்க. என்னென்ன பண்ணணும்? நான் சொன்னேன், ஷேர் சாட்டில் போட்டு பாருங்க அப்படின்னு. நீங்கள் ஷேர் சாட்டை ரெகுலராக போடுங்க. என்னைக்காவது ஒரு நாள் அது 10,000 தாண்டின உடனே 10,000 பேர் இந்த பர்டிகுலர் போஸ்ட் பார்த்துட்டாங்கன்னா எனக்கு ஞாபகப்படுத்துங்க, நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். அவங்க வந்தோடனே 10,000 பேர் ஃபஸ்ட்டு டைம் பார்க்கும்போது எனக்கு அமிச்சாங்க, அண்ணா 10,000 பேர் பார்த்துட்டாங்க அப்படின்னு. ரொம்ப சந்தோஷம். அவங்க குழந்தை மாதிரி ஒரு எக்ஸைட்மெண்ட். அதுக்கப்புறம் எவ்ரி டைம் 10,000 கிராஸ் ஆகுச்சுன்னா ஏதாவது ஒரு போஸ்ட் ஆனால் எனக்கு அனுப்புவாங்க, ஆனால் இந்த பர்டிகுலர் போஸ்ட் 10,000 தாண்டி இருக்கு. நம்ம அப்படிதான், நம்ம தான் நமக்கு ஒரு பெஞ்ச் மார்க் வைக்கணும் சேவையில். நான் இவ்வளோ லெவல் போவேன், அந்த லெவல் போவேன்.
புரியுதுங்களா? இப்போ பாருங்க, நிறைய சேவையை நம்ம புதுசு புதுசாக இழுத்து போட்டு பண்ணுறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? எல்லாருக்கும் பாபான் மெசேஜ் போய் ஆகணும். இந்த சிஸ்டம் தான் பண்ணணும், பிரம்மகுமாரிஸ் தமிழ்நாடு தான் பண்ணணும்னு காத்துட்டு இருந்தான்னு வச்சுக்கோங்களேன், சத்தியம் கூட சொல்லிட்டே வந்துடும். நம்ம சேவை யார் பண்ணுவா? நம்ம தானே பண்ணணும். அவங்களுக்கு சில டைம் என்னன்னா, ஆர்கனைசேஷன் சில விஷயம் பண்ணவே முடியாது. உட்காந்து பேசி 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 அது ஒரு முடிவுக்கு வர்றதுக்குள்ள சத்தியம் கூட வந்துடும். அவங்க ஒரு சங்கடம்னா பயங்கரமாக பண்ணுறாங்க, அதில் நான் மாற்றுக்கிறதே கிடையாது. சங்கமே சக்தி. ஒரு 10 பேர் 100 பேர் சேர்ந்து பண்ணுறது தான் சக்தி, அது டவுட்டும் கிடையாது எனக்கு. ஆனால் சில விஷயம் ஆர்வலர்கள் பண்ணாதான் வரும். நம்மள மாதிரி இழுத்து போட்டு எடுத்து பண்ணுறவங்களால தான் அதை சாதிக்கவும் முடியும். சரியா? அப்போ இந்த வீடியோவில் நம்ம சொல்ல வர கருத்து இவ்வளோதான். நீங்கள் சேவையெல்லாம் பண்ணுறீங்க, எல்லாம் ஃபைனு, அடுத்த லெவல் போக வைக்க முடியுமான்னு யோசிங்க. யோசிங்க. நீங்கள் கூட வரலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம யூடியூப் சேனல்லே வந்து முக்கியமாக இப்போ 4 விஷயம் நடக்குது. ஒன்று, 10 நிமிஷம் வீடியோ போடுறோம் 6 மணிக்கு. சாயந்தரம் 6 மணிக்கு எண்ணம் போல் வாழ்வு, அது ஒரு வீடியோ போடுறோம். நைட்டு 9 மணிக்கு டெக்ஸ்டில் இருக்கக்கூடிய எண்ணம் போல் வாழ்வு போடுறோம். இப்போ ஒரு தம்பி வழியாக, ஒரு தம்பி தான் போடுறாரு பெங்களூர்லேருந்து. அவர் வந்து ஜஸ்ட் மேனிஃபெஸ்டேஷன் காலங்காலம் 5 மணிக்கு போடுறார். இப்படி 4 விஷயம் டெய்லி வருது. நான் சொன்ன மாதிரி சிவராத்திரி ரெசல்யூஷன் மாதிரி நம்ம ராஜயோக கமெண்ட்ரி 4, 4:45 இனியும் ஆரம்பிக்க போகிறோம். 5 விஷயம் வரப்போகுது. இப்படி புதுசு புதுசாக நம்ம கொண்டு வந்துட்டு இருக்கோம்ல. இப்போ நீங்கள் தான் சொல்லலாம், நான் இதை வந்து மார்க்கெட்டிங் பண்ணுறேன், இதை வந்து 1 லட்சம் பேர் பார்க்க வைக்கிறேன். பாருங்களேன், இதில் என்ன பியூட்டி தெரியுமா? இது சேனல் நம்மளுக்கு தான் இருக்கலாம், நீங்கள் ஒர்க் பண்ணதுக்கு உங்களுக்கு மீட்டர் போடுறது பகவான் தான், நான் இல்லை. புரியுதுங்களா? இப்போ நம்ம யூடியூப் சேனல் பண்ணிட்டு இருக்கோம். ஒரு தம்பி தான் இன்டர்நெட் பில்லு கட்டுறாரு. அதுக்கான புண்ணியம் பரமாத்மா அவர் கரெக்டாக கொடுத்துருவாரு, நான் இல்லை அவர் கொடுக்கறது. ஓகேவா? ஸோ நீங்கள் நான் பண்ணுற சேவை வந்து யாருக்குமே தெரில, யாருக்கும் தெரிய வேணாங்க. மேலே ஒருத்தனுக்கு தெரியுதுங்க, அவருக்கு தெரியும், இது இந்த சேவை நீங்கள் தான் பண்ணீங்க, உங்களால் தான் அது நடக்குது. புரியுதுங்களா? இது பாருங்க, ஒரு எக்ஸாம்பிள் சொல்ல பாருங்க. அந்த எண்ணம் போல் வாழ்வு இந்த டெக்ஸ்ட் வந்து ஒரு தம்பி தான் பண்ணுறாரு, 9 டீம் வச்சு பண்ணுறாரு. அதில் வந்து என் பங்கு ரொம்ப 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 கம்மி. நான் இப்பவும் சொல்கிறேன், 2 வீடியோ தான் போடுறேன்னு சொல்லுவேன். என்ன 10 நிமிஷம் வீடியோ எண்ணம் போல் வாழ்வு. அந்த எண்ணம் போல் டெக்ஸ்ட் நம்ம யூடியூப் சேனல் தான் வருது. ஆனால் அதை நான் பண்ணல ஒர்க்கு, அதனால் நான் அந்த கிரெடிட்டே எடுத்துக்கிறது கிடையாது. அந்த ஜஸ்ட் மேனிஃபெஸ்டேஷன் வேற ஒரு சகோதரர் பண்ணுறாரு, அதை போடுறது வந்து வேற ஒரு சகோதரர். அதில் என்னோட ஒர்க்கு ரொம்ப ஜீரோ. என்ன நம்ம சேனலை பயன்படுத்திக்கிறாங்க போடுறதுக்கு. ரொம்ப சந்தோஷமாக இடத்த கொடுக்குறோம். ஏன்னா பாபா சேவை நடக்குது. I am extremely happy. சரியா? அப்போ சேவை பண்ணுறவங்க இந்த கண்ணோட்டத்துலையும் கொஞ்சம் பார்க்கணுன்னு தாழ்மையுடன் கேட்டுக்கிறேன். ஏன்னா டைம் ஆயிடுச்சு, ட்ராமாவில் நிறைய பேருக்கு போய் சேரணும். நான் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் வைக்கிறேன், அதோட முடிஞ்சிச்சு, நான் வாட்ஸ்அப் குரூப்பில் போட்டு அதோட முடிஞ்சிச்சு அப்படின்னு சந்தோஷத்தோட இருந்துடாதீங்க. அது எப்படி 1000 பேர் பார்த்தா 10,000 பேர் பார்க்கறது, 10,000 பேர் பார்த்தா 1 லட்சம் பேர் எப்படி பார்க்கறது, 1 லட்சம் பேர் பார்த்தா எப்படி ஒரு 10 லட்சம் பேர் பார்க்கறது, இல்லை எப்படி 1 கோடி பேர் பார்க்க வைக்கிறதுன்றது சிந்தனை உங்களுக்கே வரணும்.
அதில் ஏதாவது ஒரு பிளாட்ஃபார்மில் அட்லீஸ்ட் நான் ஜோஷில் வந்து 18 லட்சம் பேர் ஃபாலோவர் வச்சுருக்க மாதிரி ஏதாவது ஒரு பிளாட்ஃபார்மில் நீங்கள் ஆஹா ஓஹோன்னு பண்ணியிருக்கணும். பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். ஓகே, நம்ம சிவராத்திரி அன்னைக்கு வந்து இந்த யூடியூப் லைவ்ல ராஜயோக 7 days course 16 class நடத்துகிறோம்னு சொல்லியிருந்தோம். அதன்படி இன்றைக்கி நிறைவு பண்ணிட்டோம். ஓகே, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இனிமே இன்னையிலேருந்து நம்ம வந்து ஃபேஸ்புக்கில் அதை ட்ரை பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறோம். ஓகே, ஃபேஸ்புக்கில் நமக்கு Rajayoga meditation classes in Tamil அப்படின்னு ஒரு ஃபேஸ்புக் பேஜ் ஒன்று இருக்குது. அதில் வந்து நமக்கு வந்து 10,000க்கு மேலே ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. ஏன்னா இது வரைக்கும் நம்ம ஃபேஸ்புக்கில் லைவ் எல்லாம் போனதில்லை, போயிருக்கேன், ஆனால் ரொம்ப கம்மி. ஸோ இதில் இது 16 கிளாஸ் அப்படி போடலாம். ஏன்னா நம்ம 13 14 சோஷியல் மீடியாவில் இருக்கோம். நம்ம யூடியூப்பை பற்றி தான் அதிகமாக கவர் பண்ணியிருக்கோம். இப்போ ஃபேஸ்புக் லைவ்ல பண்ணலாம், இது முடிஞ்சோடனே ட்விட்டரில் போய் பார்க்கலாம், அப்படி ஒவ்வொரு சோஷியல் மீடியாலையும் போய் பார்க்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியா இருக்குது. அதுபடி நம்ம வந்து ஃபேஸ்புக் லைவ்ல ஸ்டார்ட் பண்ணோம். இப்போ இதையும் நீங்கள் ஒரு ஐடியா வச்சுக்கலாம். அதோட லிங்க் நம்ம வந்து வாட்ஸ்அப் குரூப்லலாம் கொடுக்குறோம், ஸ்டேட்டஸாக வைக்கிறோம். அதை எடுத்து நீங்கள் ஷேர் பண்ணி நிறைய பேரை பார்க்க வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணிங்கன்னா அது ஒரு சேவை தான். ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.